அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் எந்த ஒரு படை வீடு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகு, கலை உணர்வு போன்றவற்றுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் மற்றவர்களை விடவும் நீங்கள் அழகுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. மற்றவர்களிடம் எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காமல் மனித நேயத்துடன் நீங்கள் பழகுவீங்க. நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படும் சனி துலாம் ராசியில உச்சமாவதால நீதி நேர்மைக்கு நீங்க கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு சூரியன் நீச்சம் அடைவதால நாட்டு நிர்வாக திறமை கூறியிருந்தாலுமே வீட்டு நிர்வாகத்தை பொறுத்தவரை நீங்கள் பூஜ்ஜியம்தான். உங்களுடைய ராசியில 2க்கு 7க்கும் அதிபதியாக செவ்வாய் வருவதால தோன்றுவதாக நீங்கள் பேசுவீங்க. பொய் சொன்னாலுமே பொருந்து சொல்ல தெரியாமல் விழிப்பீங்க. பொறுப்புகளை எப்பொழுதுமே வாழ்க்கை துணையிடம் ஒப்படைத்து விடுவீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். திருடனுக்குமே அறிவுரை கூறுவீங்க, பண்டிதர்களுக்கு ஆலோசனை கூறுவீங்க. பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்வதை விரும்பக்கூடியவர்கள். வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் பிறந்தவர்களுக்கு உதவுவதில் நீங்கள் சாமர்த்தியம். ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு அதிபதியாக இருப்பதால உங்களுக்கான எதிரிகள் வெளியில் இல்லை, உங்களுக்கு நீங்களே எதிரி. அனுபவம் இல்லாத வயதிலே தொழில் தொடங்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கு. நஷ்டம் வந்தாலுமே சமாளித்து கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இருக்கு. ஏனெனில் யாரையுமே சார்ந்திருக்க கூடாது என்பதற்காக வைராக்கியம் உங்களிடம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு உரியவரான சந்திரன் வராரு. சுக்கிரன் அதிபதியாக வருவதாலும் சந்திரன் 10ஆம் இடத்துக்கு உரியவராக வருவதாலும் அழகு நிலையங்கள், பெரிய மால்கள், வியாபார நிறுவனங்கள் என்று வேலை செய்வீங்க. எதிலுமே வசீகரமும் கற்பனையும் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் துலாம் ராசி வருவதால் பெருஞ்செல்வத்தை நீங்கள் விரும்பக்கூடியவர்கள். ஏற்கனவே செல்வம் பெற்றிருப்போர் அதனுடன் தெய்வீக அருளையும் பெற்றிருப்பதால் அவர்களின் வாழ்க்கைக்கு மேல் மேன்மை அடையும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தா முருக பெருமான மனதார நினைத்து வெற்றிலை தீபம் ஏற்றி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே வாக்கு வன்மையினால் எதையுமே நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து விடுவீங்க.
எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டை போடுபவர்கள் விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையில் பணவரத்து அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்து போட்டிகள் அகலக்கூடியதாகவும் தடைப்பட்ட பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். உங்களுடைய செயல்களில் வேகம் காண்பிக்கக்கூடியவர்கள். குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் மாறும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். குடும்ப செலவுகள் குறையக்கூடியதாகும். பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்பாங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் செய்து கொடுப்பீங்க. பெண்கள் செய்யும் காரியங்களில் இருந்த தடை நீங்கக்கூடியதாகும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய வகையில் பணவரத்து கூடக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அரசியல் துறையில் உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் உண்டாகக்கூடியதாகும். மன துயரம் உங்களுக்கு தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஒதுங்கி சென்றாலும் வலிய வந்து சிலர் சண்டை போடலாம். கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான கவலைகள் நீங்கும். சக மாணவர்களிடம் இருந்து கருத்து வேற்றுமை குறையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கக்கூடியதாகவும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிரியமானவருடன் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சுறுசுறுப்பாக பணிகளை ஆற்றி நல்ல பெயர் எடுப்பீங்க. புனித யாத்திரைகள் மூலம் இன்பம் அதிகரிக்கும். இளைஞர்கள் புதிய வேலை வாய்ப்புகளுக்காக பல இடங்களுக்கு அலைந்து திரிய நேரிடலாம். வியாபாரிகளுக்கு விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கி கொள்வாங்க. எதிர்பார்த்தபடி தன வரவுகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். எந்த ஒரு பணத்தையுமே தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோருடைய சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயம் அதிகரிக்கும். தொலைதூர செய்திகள் உங்களுக்கு இல்லத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு விருந்தினர்கள் வருகை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுக்கு நீங்க மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களுடைய பொழுதை நீங்க கழிப்பீங்க. சிறப்பான ஒரு பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளுடன் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி திக்க நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கு. தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால தங்கள் கல்வியின் தரத்தை நீங்க உயர்த்தி கொள்வீங்க.
பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. பழைய கடன்களை விரைவில் நீங்கள் வசூலாக்கக்கூடியதாகும். எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை நீங்கள் பெருக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எடுத்த வேலைகளை செய்து முடிப்பதற்கு பல தடங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் டென்ஷன் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை வரலாம். நீங்கள் மனமிட்டு பேசுவது நல்லது. விசாகம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலுமே திருப்தி இல்லாதது போல தோன்றும். எடுத்த காரியத்தை முடிக்க நீங்கள் அலைய வேண்டி இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். மற்றவர்களால் மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை நீங்கள் அடைத்து விடுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்று காலம் கனிந்து வரும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அடைவாங்க. சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு பணியில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளுடைய உயர்வால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். அவர்களுடைய அன்பு மற்றும் ஆதரவால் இடமாற்றங்களை நினைத்தபடி நடக்கக்கூடியதாக. சிலருக்கு சோதனைகள் பல வந்தாலுமே அதனை சாதனையாக்கி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மகான்களுடைய ஆசை, புதிய தொடர்புகள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான ஒரு லாபத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் கிரகநிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கால ராசியில் பிறந்தவர்களுக்கு சில இடங்களில் வேலை சவாலாக இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரி உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைக்கக்கூடியதாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த உயர்வு ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த ஏற்ற ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை நீங்கள் அதிகரித்து இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.